Praise Lord.
அண்ணே, சத்தமாக பேசுங்கண்ணே, ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது.
ஏய் இருடா, சாப்பிடடா, ஃபாஸ்டிங்கடா. ஃபாஸ்டிங் இருந்தால் எந்த வேலையுமே செய்ய முடியாது போலையாடா. ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? Welcome to world versus world.
Personal fasting prayer, தனிப்பட்ட உபவாச ஜெபம். பொதுவா ஜெபிக்கும் போது நம்ம கூப்பிடுவா வந்து ஜெபிக்கிறோம்.
ச்சே, நம்ம ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பெசாட்டி நம்ம இன்னைக்கே ஃபாஸ்டிங் இருந்துட வேண்டியதான்.
பாஸ் இங்கே தானே சொன்னார் வீடு இருக்குன்ட்டு. ஆனால் பாஸ் சொன்ன வீடு இங்கே இல்லையே. இந்த இருக்கிற மாதிரி இருக்கு, போய் பார்ப்போம். 14A. ஆ, நம்ம இன்னைக்கு வாசல் வழியாக போனோம். ஓ, நீ தான் பாஸ்டிங் இருக்கும் போறேன்னு இருக்கியா? இதுதான் எங்கள் பாஸ் சொன்னாரோ? பாஸ்டிங் இருக்க போறியாங்கும். துணி துவைக்கணும்ல,
துணி துவைக்கணும்,
பாத்திரம் விளக்கணும்,
பாத்திரமும் விளக்கணும்,
துணி வேற அயன் பண்ணாமல் இருக்கு. உங்கள் அண்ணா வந்து திட்டுவான்ல.
துணி அயன் பண்ணணும், இல்லாட்டி வந்து சத்தம் போடுவான்.
மணி 12 ஆச்சு, நீ சமைக்கலை. உங்கள் அம்மா இப்போ வந்துடுவாங்க, வந்தால் வைவாங்கல்ல.
12 வேறு ஆச்சே. சரி, வேகமா வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம்.
Jolly jolly jolly. Pass, வேலை செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டேன். இந்த வந்துட்டா பாஸ், இருங்க பாஸ்.
அப்பா.
ஃபாஸ்டிங் வேற இருக்கும்னு நினச்சோம். சரி, ரொம்ப டயர்டாக இருக்கு.
ஃபாஸ்டிங் இருக்க போறியா? இவ்வளோ வேலை செஞ்சுருக்க, உடம்பு என்னத்துக்காகவும் சாப்பிடலை இன்னும். சாப்பிடு, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு. ஏசப்பா ஒன்றும் கோச்சுக்கிட மாட்டார். நாளைக்கு நீ ஃபாஸ்டிங் இருக்கலாம்.
சரி, நாளைக்கு இருந்துடலாம். ரொம்ப டயர்டாக இருக்கு. ஏசப்பா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கு எப்படியும் லீவு தானே, நாளைக்கு ஃபாஸ்டிங் இருந்துக்கலாம். சாப்பிடுவோம்.
ஏய் jolly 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 வாசனை ஒர்க்க முடிச்சனே ஜாலி.
இன்னைக்கு எப்படியாவது ஃபாஸ்டிங் இருக்கிறோம்.
அங்க இருந்து என்ன தெரிய பேசிட்டு இருக்க? சீக்கிரம் வா,
இந்த வாரேன்,
லேட் ஆகுதுன்னு சொன்னேன்ல.
வந்துட்டேன்.
சரி,
ஆமா, எங்க போறோம்?
புதுசா ஒரு பேக்கரி ஓபன் பண்ணிருக்காங்கல்ல.
பேக்கரிக்கா?
என்னமாச்சு உனக்கு? உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ?
ஏ, இன்னைக்கு வேணாண்டி, இன்னொரு நாள் போலாம்.
இன்னைக்குதான் திறந்திருக்காங்க, ஆஃபர் வேற போட்டிருக்காங்க, எக் பப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க தெரியுமா?
ஏ, இன்னொரு நாள் போலாம்டி.
அங்க சூப்பரா இருக்கும்டி எக் பப்ஸ் டி. உனக்கு வேற ரொம்ப பிடிக்கும்ல எக் பப்ஸ்.
சரி போலாம் போ. கட்டாயம் சாப்பிடணுமா?
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணாத, நீ சாப்பிடு.
ஏசப்பா, என் ஃப்ரெண்டுக்காக கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறேன். ஃபோனே எடுக்கக்கூடாது, ஃபுல் ஆஃப் தான். சோதரம் ஏசப்பா, தகப்பனே உம்மை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன், சோதரிக்கிறேன் ஏசப்பா. நீ நல்லவர் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் ஏசப்பா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையில எங்களுக்கு தருகிற ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறேன்.
நல்ல வாசனை அடிக்கி.
சோதர ஆண்டவரே, தகப்பனே ஜெபிக்கிறேன்.
சாப்பிடலையா? சிக்கன் சமைச்சிருக்காங்க போல. சிக்கன் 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 நல்ல வாசனை வருது, சாப்பிட மாட்டேங்கியா? இவர்கிட்ட பேசி வேஸ்ட்டு. அம்மாட்ட போனோம். அம்மா நேரமாச்சு, அவ இன்னும் சாப்பிடலை.
எனக்காக செய்து முடிக்கிற எங்கள் தேவனே.
பாப்பா
என்னம்மா?
பாப்பா, அம்மா சமைச்சிட்டேன், சாப்பிட வரியாடா?
அம்மா, நான் இன்னைக்கு பாஸ்டிங்மா.
என்னது பாஸ்டிங்கா?
பாப்பா ஃபாஸ்டிங் இருக்கியா இன்னைக்கு? உனக்காக அம்மா இன்னைக்கு லீவு போட்டு உனக்கு இன்னைக்கு பிடிக்குமேன்னு சொல்லி அம்மா சிக்கன் பொரிச்சிருக்கேன்டா. உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி பிரியாணி வச்சிருக்கேன், அப்புறம் வந்து கிரேவி வச்சிருக்கேன், அப்புறம் மீன் வந்து பொரிச்சிருக்கேன். எல்லாம் பிடிக்குமே. அம்மா இன்னைக்கு வீட்டில் இருக்கேன், லீவுன்ட்டு உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு சிக்கன் பொரிச்சு மீன் குழம்பு வச்சு. ஏசப்பா எல்லாம் கோவிச்சுக்க மாட்டாருடா. நீ இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தப்பே இல்லை. ஏசப்பா வந்து நல்ல தெய்வம், அதனால நீ இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு, நாளைக்கு வந்து நீ வந்து பாஸ்டிங் என்னடா அம்மா சொன்னா கேளுடா. சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
ஐயோ, அம்மா சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஏசப்பா.
ஏசப்பா, கஷ்டப்பட்டு வேற செஞ்சிருப்பாங்க. இப்ப என்ன பண்ண?
பாப்பா அம்மா சாப்பாடு வச்சுட்டேன், வாடா சாப்பிடுவோம், வாடா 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 தங்கம்.
சோ ஏசப்பா, சரி சாப்பிடுவோம்.
ம் வா அம்மா சாப்பாடு வாடா.
சரி,
சூப்பர் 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 சூப்பர், ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், பாஸ் சொன்ன மாதிரி செஞ்சாச்சே, சூப்பர்.
சாரி ஏசப்பா, என்னாலலாம் ஃபாஸ்டிங் இருக்க முடியாது.
பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன் பாஸ். அவளை பாஸ்டிங் இருக்கக்கூடாம தடுத்துட்டேன் பாஸ். ஒரு வாரமாக அவள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தா, ஆனால் முடியவே இல்லை பாஸ். நான் எல்லாத்தையும் தடை பண்ணிட்டேன் பாஸ். ஆனால் பாஸ், ஃபாஸ்டிங் இருந்தால் நம்மளுக்கு என்ன பாஸ்?
உபவாசம் மிகப்பெரிய வல்லமை உள்ளது.
ஏ பாஸ்,
அவ உபவாசம் இருந்துட்டா நம்மளையே முடக்கிடுவா.
சரி சரி,
இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே இவளை உபவாசம் இருக்க விடாம பண்றதுதான் நமக்கு நல்லது.
ஒரு பிளான் is எப்போவுமே சூப்பர் பாஸ்.
<laughs>
நெக்ஸ்ட் டார்கெட்டுக்கு போடலாமா?
ஃபாஸ்டிங், உபவாசம். உபவாசம் இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை, பல சோதனைகளை பிசாசு கொடுக்கத்தான் செய்வான். இந்த படத்தில் நீங்கள் பார்த்த மாதிரி பல பிரச்சனை சோதனைகள் வந்து நிறைய இடரல்கள் வந்து உபவாசம் இருக்க முடியாமல், உபவாசத்தை முழுமையாய் முடிக்க முடியாமல், அந்த ப்ரேயரை முழுமையாக முடிக்க முடியாமல் தோற்று போகக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து இருக்குது. ஆனாலும் நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை இந்த உபவாசம் என்னால் இருக்க முடியாதா, இல்லை நானும் இதே மாதிரி தான் தோற்று தோற்று போயிட்டு இருக்கேனே பிரதர் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். இல்லை நான் இனிமேல் ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் நான் ஃபாஸ்டிங் இருந்தால் இந்த மாதிரி தான் எனக்கும் பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நபரை குறித்து நான் சொல்கிறேன். அவர் வேற யாரில்ல, நம்ம ஏசப்பா தான்.
வேதத்துல ஏசப்பா உபவாசம் இருக்கும் பொழுது அவர் 40 நாள் உபவாசம் இருந்தாரு. அந்த ஃபாஸ்டிங் டைம்ல பிசாசு அவருக்கு பல சோதனையை கொடுத்தான். பிசாசு பல இடரல்களை கொடுத்தான். ஆனாலும் பிதாவினுடைய பலத்தினால, பிதாவின் மேலிருந்து வைராக்கியத்தினால இயேசு கிறிஸ்து அதை ஜெயித்தார். பிசாசு அவரை விட்டு ஓடி போனான். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு உபவாசம் நம்ம இருக்கும் பொழுது கர்த்தரால பெரிய கிரியை செய்ய முடியும். Fasting is very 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 powerful. உபவாசம் மிகவும் வல்லமை உள்ளது. நீங்க உபவாசம் இருந்து ஜெபிச்சீங்க அப்படின்னா கர்த்தரால பெரிய கிரியை செய்ய முடியும்னு பிசாசுக்கு தெரியும். அதனால நீங்க உபவாசம் இருக்கும் பொழுது இயேசுவை போல நீங்க உபவாசம் இருந்தீங்க அப்படின்னா பெரிய காரியத்தை உங்களாலையும் நிச்சயமா செய்ய முடியும். ஒரு எழுப்புதல் வீரன் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பெரிய காரியத்தை, பெரிய மாற்றத்தை, பெரிய எழுப்புதலை பட்டணத்துல கர்த்தரால நிச்சயமா செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரால செய்ய முடியும். ஒரு பெரிய சேஞ்ச் நிச்சயமா உங்க லைஃப்ல வரும். அதனால உபவாசம் இருங்க. பிசாசுடைய கிரியைகளை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதை முறியடிக்க நீங்க முயற்சி செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார், உங்களுக்கு கிருபை செய்வார். இதே போல இன்னொரு ஷோல நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.